இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியார்கள் நிருபம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது, பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல நீங்களும் ஒன்றாயிருங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய அனுக்கிரகத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் ஒருவருக்கொருவர் ஆழமான அன்பினாலே பிணைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ரோமர் 5:5 நாம் வாசிக்கின்ற போது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையிலே யாரெல்லாம் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரம்பி இருந்தார்களோ அவர்கள் எல்லாரும் அன்பினாலே நிறையப்பட்டிருந்தார்கள் என்பதை வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அவர்கள் ஒன்றுமில்லாதவர்களை சிநேகித்தார்கள், தங்களுடையவர்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள், அன்பிலே பெருகி காணப்பட்டார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினாலே நிரம்பினவனாக காணப்பட்டான். சுவிசேஷத்து நிமித்தமாய் ஜனங்கள் அவனை கல்லெறிந்து கொல்லப்படுகின்ற பொழுது அவன் ஆண்டவரை நோக்கி, பிதாவே, இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று சொன்னான். காரணம் அன்பு. இயேசு ஒரு விஷயம் சொன்னபோது, சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, மெய்யாகவே நீங்கள் அன்பினாலே பூரணப்பட்டு இருப்பீர்கள் என்றால், அல்லது ஆதி திருச்சபை போன்று கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அன்பிலே நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்றால், அன்பு பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. மாறாக நமக்கு எதிராய் செயல்படுகிறவர்களுக்கும் நாம் உதவி செய்யும்படியான அந்த அனுகூலங்களை அல்லது அப்படிப்பட்ட சத்துவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் வைத்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் அன்பினால் நிறைந்து காணப்படுகிறோமா? நீங்கள் அன்பினால் நிறைந்து காணப்பட்டால் ஒருவருக்கும் பொல்லாங்கு செய்ய மாட்டீர்கள், மாறாக நன்மை செய்வீர்கள், உங்களுடையதை மற்றவர்களுக்கு கொடுப்பீர்கள். உங்களை மற்றவர்கள் நிந்திக்கின்ற பொழுது அல்லது சுவிசேஷத்து நிமித்தமாய் நீங்கள் பாடுகளை கடந்து செல்லுகின்ற பொழுதும் அவர்களை பகைக்க மாட்டீர்கள், மாறாக ஆண்டவரை நோக்கி இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று சொல்லி அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிற ஒரு பெரிய தன்மையை ஆண்டவர் ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட ஜனங்களைப் போல நமக்குள்ளும் நிறைவாய் வைப்பாராக. அதற்கேற்ற கிரியைகளை நாம் நடப்பிப்போம். நாம் யாருக்கும் பொல்லாங்கு செய்யாதபடிக்கு கர்த்தருடைய வழியிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.